மாதா மகா கௌரியின் வெள்ளை நிறம் மற்றும் அவரது பவித்திரத்தன்மையின் கதை. இதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆனால் நீங்கள் நவராத்திரி இந்த ஒன்பது நாட்களைப் பற்றி அறிவீர்களா? இறுதி மற்றும் மிக உயர்ந்த உருவம் எது? நீங்கள் அறிந்தீர்களா? அந்த தேவிகள் யார்? அவர்களை பூரணமாக வழிபட்டவர் சிவபெருமான் தமக்கே தங்கள் குருவாக கருதி வழிபட்டார். மேலும் அந்த தேவிகள் சிவபெருமானை பூர்த்தி செய்தது எப்படி? அவரை அர்த்தநாரீஸ்வரா, அதாவது பாதி ஆண் மற்றும் பாதி பெண் உருவத்தில் மாற்றியது. இன்று நாங்கள் நவராத்திரியின் கடைசி நாள் தேவியை பார்க்கப் போகிறோம். அனைத்து சித்திகளை வழங்கும் மாதா சித்திதாத்ரியின் அற்புதக் கதை. கதையை தொடங்குவதற்கு முன்பு கருத்துக்களில் ஜெய் மாதா சித்திதாத்ரி எழுதுங்கள். இந்த நவராத்திரி கதையின் கடைசி பகுதியைக் காண எங்களுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவியுங்கள். இந்த கதை உலகத்தின் ஆரம்ப காலத்தை பற்றியது. உலகம் உருவாகிவிட்ட போது மூன்று பெரிய தேவர்களும் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவ தங்கள் பணிகளை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆனால் சிவபெருமான் அழிவு மற்றும் தவசையின் தெய்வர். அவர்கள் ஆண், ஆனால் சக்தி இல்லாமல் முழுமையல்ல. மகாதேவன் உணர்ந்தார், அவர் உலகத்தை இயக்கத் தகுதியற்றவராக இருக்க முடியாது. அதுவரை அவர் ஆதிசக்தி நன்கொடை பெறவில்லை. உலகத்தை இயக்கும் முழுமை என்ன என்பதை அவர் அறிவார். அதை மட்டுமே ஆதிசக்தி தர முடியும். ஆகையால் உலகத்தின் ஆண்டவர் சிவபெருமான் ஆதிசக்தியை சந்தோஷப்படுத்த ஒரு பெரிய தவசை தொடங்கினார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உணவு குடியின்றி ஆதிசக்தியின் உருவத்தின் தியானத்தில் ஈடுபட்டார். இறுதியில் சிவபெருமான் இந்த பெரிய தவசையில் மகிழ்ச்சியடைந்தார். அந்த ஆதிசக்தி ஒரு உருவத்துடன் முன்னிலையில் தோன்றினார். தேவியின் இந்த உருவம் அனைத்து சித்திகளின் உரிமையாளராக இருந்தது. சிவபெருமான் தனது தவசையின் பரிணாமம் தர அவர் முன்னிலையில் வந்தார். ஆகையால் தேவியின் இந்த உருவத்தை மாதா சித்திதாத்ரி என்று அழைத்தனர். சிவபெருமான் அவர்களுக்கு வணங்கிக் கூறினார், ஏ மாதா, ஏ ஆதிசக்தி, உங்கள் இல்லாமல் நான் முழுமையல்ல. தயவு கற்கே என்னை முழுமை செய்யுங்கள். மாதா சித்திதாத்ரி மகாதேவனின் பிரார்த்தனையில் சிரித்தார். அவர் சிவபெருமானுக்கு எட்டு பெரிய சக்திகள் வழங்கினார். இந்த சக்திகளைப் பெற சிவ மகாதேவனாக ஆனார். ஆனால் தேவியார் அவருக்கு வெறும் சக்திகள் மட்டும் கொடுக்கவில்லை. சிவனை முழுமை செய்ய தன்னை சிவனில் இணைக்க தீர்மானித்தார். மாதா சித்திதாத்ரி தனது முழு சக்தியும் உருவத்துடனும் சிவபெருமான் இடப்பக்கத்தில் சென்று சேர்ந்தார் மற்றும் அவர் சிவனின் உடலில் நித்தகாலம் இணைந்தார்.
தேவியே சிவனின் அரை உடலில் சேர்ந்தபோது சிவபெருமானின் உருவம் வெளிப்பட்டது. அது அரை பெண் மற்றும் அரை ஆண் உருவம். அந்த உருவத்தை அர்த்தநாரீஸ்வரா என்று அழைத்தனர். அந்த நாளில் சிவசக்தியுடன் முழுமையாக ஆனார். மாதா சித்திதாத்ரி அவரே அந்த தேவி நேரடியாக சிவபெருமானுக்கு சக்தி அளித்து அவரை மகாதேவனாக மாற்றினார். அவர் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ளார் மற்றும் அவரது நான்கு கை உள்ளன. அதில் சக்கரம், கதை, சங்கு மற்றும் தாமரை மலர் பிடிக்கிறார். இது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவ ஆகிய மூவரின் சக்தியின் உண்மையான மூலாதாரத்தை காட்டுகிறது. இதுவே முழுமை கொண்ட தேவியான மாதா சித்திதாத்ரியின் அற்புதக் கதை. இது நவராத்திரியின் ஒன்பது இராத்திரிகளில் ஒன்பதாவது மற்றும் கடைசி நாள் பவித்ர கதை. இதுவே மாதா சைலபுத்ரியால் தொடங்கிய பயணம் மாதா சித்திதாத்ரியிடம் வந்து முடிகிறது. தேவியின் இந்த ஒன்பது உருவங்கள் நமக்கு வாழ்க்கையின் ஒன்பது விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றன. நீங்கள் எங்கள் முழு நவராத்திரி கதை தொடரை விரும்பினால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். கருத்தில் ஜெய் மாதா தி எழுதி இந்த பயணத்தை முடிக்கவும். எதிர்காலத்தில் மேலும் அப்படியான தெய்வீக கதைகளை கேட்க எங்களை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள்.